ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய லட்சுமி பிரியா, நம்மளுடைய காவேரி இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு ஒரு அவார்டு வந்து வாங்கியிருந்தாங்க. எஸ், அவங்களுடைய நம்மளுடைய லட்சுமி பிரியாவும் சுவாமிநாதனும் சேர்ந்து best romantic pair on television அப்படின்ற ஒரு அவார்டு வந்துட்டு பிஹைண்ட் வுட் சார்பாக வந்து வாங்கியிருந்தாங்க. எஸ், அந்த அவார்டுக்கு வந்து thank பண்ணி அவங்க வந்து ஒரு போஸ்ட்டே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு ஸ்டோரி கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது தொடர்ந்து ஒரு போஸ்ட், அதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சுவாமி போயிட்டு அங்கே கமெண்ட் பண்ணது அப்படிங்கிறதான். Yes, feeling extremely happy to have an received an award from the for the most romantic pair on television for our Mahanadhi. Thank you Praveen Bennett sir, Global Villages, Vijay Television for making this possible, and thank you Swaminathan for being a Vijay of Vika அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த விகா அப்படின்ற ஒரு டேகை வந்து அவங்களுக்குமே புரிஞ்சுக்கிறாங்க. And thank you thank you for Behindwoods for this recognition. At last, thank to thanks to all the fan pages, edits and D Ms. Your positivity and support pushes every day to do our work better அப்படின்னு சொல்லிட்டு thank you darling அப்படின்னு போட்டு அவங்களுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே வந்து டேக் பண்ணியிருந்தாங்க. அதே போல் மகாநதி ஃபர்ஸ்ட் அவார்ட் பிளஸ்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏன்னா சின்ன ஆக்ட்ரஸ்க்கு ஒரு சின்ன சின்ன அவார்டு கூட அவ்வளோ ஒரு பெருசாக கிடைக்கும். அதை விட பிஹைண்ட் வுட்ஸ்லேருந்து இவ்வளோ பெரிய அவார்ட் கிடைக்குதுன்னு சொல்லும்போது அவங்க பெரிய சந்தோஷம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்மளுடைய சுவாமிநாதன் கமெண்ட் பண்ணது தான். ஸோ லட்சுமி பிரியாவை டேக் பண்ணி லைக் வைஸ் காவேரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா அதாவது நான் நம்ம விஜய்க்கு ஒரு சப்போர்ட்டிவாக காவேரி இருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்காகவும் thanks அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ லைக் வைஸ்னா அப்படியே சேம் அப்படியே ஆப்போசிட்டாக இவர் சொல்கிற மாதிரி, so thank you for being my Kaveri அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ நிறைய ஃபேன்ஸ்லாம் நிறைய லைக் போட்டிருந்தாங்க. அதுக்குமே நம்ம லட்சுமி பிரியா திருப்பி ஒரு கமெண்ட் வந்து குட்டியாக போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதான். ஸோ ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன பாண்ட் பிக்கப் ஆகிட்டு தான் இருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டேஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல கூட சுவாமி வந்து அவருடைய நம்பர் இல்லைன்னு சொன்னதும், அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு லட்சுமி பிரியா வந்து அவரை பற்றி அதிகமாக பேசல அப்படிங்கிறதும் ஃபேன்ஸ் சைட்லேருந்து கொஞ்சம் வருத்தங்களை வந்து கிரியேட் பண்ணுச்சு. பட் எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியும், அவங்க சார்பாக அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். பட் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதே சமயம் ஒரு சீரியலில் குறிப்பிட்ட கொஞ்ச நாளில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சிடாது. சீரியல் போக போக தான் அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல பாண்ட் கிரியேட் ஆகும். இப்போ நிறைய எபிசோட்ஸ் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இதுக்கப்புறம் நிறைய அப்கமிங் சீன்ஸ் அவங்கள வச்சு வரும். ஸோ இதுக்கப்புறம் அவங்களுடைய பாண்டுமே ஆஃப் ஸ்க்ரீனில் பில்டப் ஆகும் அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்களுக்கு நல்ல ஒரு பாண்ட் இருந்தால் தான் ஆன் ஸ்க்ரீனில் அது நல்லா டெலிவர் ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ ஃபேன்ஸுமே அதை நம்பி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நம்ம சார்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் அகைன் ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறத. ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.